ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Risvana lifestyle. நம்ம கிச்சனில் சுண்டல் பயிர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது காயவும் கொஞ்சமாக கடுகுளுந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேன். அது கூட சின்ன வெங்காயமும் பூண்டும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கவும் அது கூடயே ரெண்டு கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, அப்புறமா மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் நல்லா வே வெந்து கொதித்து வரட்டும். நம்ம இந்த பக்கம் வந்துட்டு மசாலா வதக்கிக்கலாம். ஒரு பேனில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆகவும் இப்போ இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதிகமாக ஊற்றாதீங்க, ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிட்டு அதுலேயே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒரு பத்து ப சின்ன வெங்காயம், ரெண்டு தக் ஒரு தக்காளி அதுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கின பிறகு ஒரு கா ஒரு ரெண்டு பத்தை வந்து தேங்காயும் சேர்த்துக்கலாம். துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை வதக்கி நல்லா இப்போ வந்துட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு அந்த இதை வந்துட்டு அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு காய். நம்ம அப்புறமா வேக வச்சு வச்சுருக்க சுண்டல் பயிரை வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன், அதையும் இதில் கூடயே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு நான் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன், அதையும் இதிலே ஊற்றிடலாம். ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.